அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அரவிந்த் நல்லதம்பி. நம்ம வந்து இப்போது சவுக்கு வந்து இதில் வந்து இப்போ விவசாயம் பண்ணியிருக்கிறோம். இப்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம என்டையராக வந்து சொட்டு நீர் பாசனம் தான் வந்து போட்டிருக்கோம். ஆட்டோமேஷனும் பண்ணியிருக்கோம். ஸோ இனிஷியலாக automation பண்ணும்போது எனக்கு அதில் பெரிய உடன்பாடும் நம்பிக்கையும் இல்லை. சத்தியமங்கலத்தை சேர்ந்த டெல்டா இரிகேஷன் அவர் சுரேஷ் அவர் வந்து என்னோடய நண்பர். ஸோ அவர் என்னை வந்து இன்சிஸ்ட் பண்ணங்காட்டி மட்டுமே நான் ஆட்டோமேஷனுக்கு போனேன். அப்புறம் அவர் மொபிடெக் தான் சஜஸ்ட் பண்ணார். ஸோ மொபிடெக் மூலியமாக பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து இப்போ பார்க்கலாம் நம்மளோட சவுக்கு வந்து இன்றைக்கி வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற நிலமைய. ஸோ ஃபியூ அட்வான்டேஜஸ் நான் வந்து உங்களுக்கு இதில் சொல்கிறேன். நம்ம automation போகிறதோட அட்வான்டேஜஸ், ட்ரிப் இரிகேஷனுக்கு போகக்கூடிய அட்வான்டேஜஸ். ட்ரிப் இரிகேஷனில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் குவான்டிட்டி ஆஃப் வாட்டரை வச்சு நீங்கள் பெரிய ஏரியா வந்து கல்டிவேட் பண்ணலாம், நம்பர் 1. ரெண்டாவது, வீட்ஸ் வந்து நீங்கள் வந்து களை எடுக்கிற வேலை வந்து பாதி வேலை தான். நீங்கள் ஃப்ளட் இரிகேஷன் பண்ணீங்க அப்படின்னா நம்மளால் பண்ணவே முடியாது இன்றைக்கி விவசாயம், அப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது. மூணாவது, ஆட்டோமேஷனில் இருக்கிற அட்வான்டேஜஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 பால்வால் இருக்குது. இந்த 8 பால்வால்வை வந்து நம்மளாலெல்லாம் போய் மாற்றி வைக்கிறதுங்கிறது சாத்தியக்கூறே கிடையாது. இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா, நான் கூட வந்து இந்த ஒர்க்கை பார்க்குறதில்ல. நம்ம ஃபார்ம் மேனேஜர் அவர் சுப்பிரமணி தான் வந்து அதை பார்த்துக்கிறாரு. ஸோ அவரே வந்து அவரோட ஆப்பில் வந்து மொபைல் ஃபோன்லேயே வந்து ஆப்ரேட் பண்ணிக்கிறங்காட்டி நம்மளுக்கு அந்த ஆப்பில் வந்து கன்சிஸ்டன்சியாக எவ்வளோ பவர் இருக்குது, எந்த பால் வால் பாயுது, மோட்டர் இப்போ ஆஃபில் இருக்கா ஆன் இருக்கா, எல்லாமே கிளியராக வந்து அதில் வந்து தெரிய வந்துடுதுங்க. ஸோ என்னோடய சஜஷன், தயவு செஞ்சு ட்ரிப் irrigation வித் automation போங்க. இனிமேலெல்லாம் ஃப்ளட் irrigation அப்படிங்கிறது நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலையில் நம்ம இருக்கோம். அதே மாதிரி க்ரோத் பார்த்திங்கன்னா, ஈவன் க்ரோத் கேஷுரினா கல்டிவேஷனை பொறுத்தளவுக்கு நாங்கள் பண்ணியிருக்கிறதுல. ஸோ நம்ம ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30 ஏக்கர்ஸ் பண்ணியிருக்கிறோம். இதில் ஃப்ளட் irrigation பார்த்திங்கன்னா ஒரு 10 ஏக்கர்ஸ் பண்ணியிருக்கோம். அங்கே நாங்கள் என்னென்ன சிரமங்கள் பட்டோமோ அதெல்லாம் எந்த கஷ்டமும் இல்லாமல் இதில் வந்து நம்ம வந்து இந்த ஆட்டோமேஷன்லேயும் ட்ரிப் இரிகேஷன்லேயும் ரொம்ப கன்வீனியண்ட்டாக வந்து இருக்கிறத பார்க்குறோம். அடுத்தது, நீங்கள் ஃப்ளட் irrigation பண்ணும்போது சாயில் வந்து இறுகிடுது. ஸோ வேறஸ் ட்ரிப் இரிகேஷனில் இருக்கும்போது சாயில் இறுகிறதில்ல. ஸோ 3 மந்த்ஸுக்கு அப்புறம் நம்ம உள்ளே போய் நடக்கும்போது பார்த்திங்கன்னா சாயில் வந்து சாஃப்டாக இருக்குது, ஹார்ட் ஆகலை. ஸோ அந்தந்த பிளான்ட் இடத்துக்கு மட்டும் தேவையான தண்ணீரை நம்மளால் கொடுக்க முடியுது. ஃபர்டிலைசர்ஸும் நம்மளால் கொடுக்க முடியுது. நாங்கள் ஹியூமிக் ஆசிட் கொடுக்குறோம், அதுக்கப்புறம் ப்ளூ காப்பர் கொடுக்குறோம் வேரழுகல் நோய் வராமல் இருக்கிறதுக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம வெஞ்சுரி மூலியமாக கொடுக்கும்போது நம்மளுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது. லேபர் ஷார்ட்டேஜை வந்து நம்ம வந்து இதை ஹேண்டில் பண்ணலாம் பெட்டராக.
இப்போ களை வெட்டுறதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, வீடிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா ட்வைஸ் பண்ணுறோம் 3 மந்த்ஸுக்குள்ளே. ஸோ இதுக்கு மட்டும்தான் ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இதையவே நம்ம இன்னும் கொஞ்சம் பெரிய பாரா போட்டு 5x5க்கெல்லாம் பண்ணோம்னா நம்ம மிஷினரியில் கூட பண்ணிக்கலாம். நாங்கள் 4x4 மட்டும் பண்ணியிருக்கிறோமுங்க. சுப்பிரமணி இங்கே வாங்கப்பா. இவர் தான் Mister Subramani, who takes care of the entire farm. அவர் தான் ஆப்பெல்லாம் ஆப்ரேட் பண்ணுறாரு. எல்லாம் பெரிய டிகிரி ஹோல்டர்ஸாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. யார் வேணாலும் நம்ம வந்து ஈஸிலி இன்றைக்கி வந்து ஆப்ரேட் பண்ணுற அளவுக்கு கொடுத்ததுக்கு மொபிடெக்குக்கு ஒரு பெரிய thanks. Delta irrigation அவர் சுரேஷ்க்கும் ஒரு பெரிய thanks சொல்லணும். ஸோ ஃபஸ்ட்டு நாங்கள் நம்பிக்கை இல்லாமல் செஞ்ச காரியம் இன்றைக்கி இவ்வளோ yield கொடுத்துருக்குங்கிறது எங்களால் வந்து இப்போ வந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு ட்ரீமாக இருக்குது. Thanks Mobitech, thank you Delta irrigation.
Mobitech wireless solution தோட்டத்தில் தானியங்கி முறையில் நீர்ப்பாசனம் செய்ய எங்களை அழையுங்கள். 9943430000.